வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. பிரதமரை சந்திக்க உதயநிதி பயணம். என்ன திடீர்னு பிரதமரை சந்திக்கிறாரு? ஏன்னா நேற்று வரைக்கும் ஒன்றும் சொல்லலை, திடீர்னு பயணம். ஏன்னா பிரதமர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டால் உடனடியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உடனடியாக பிரதமர் ஒப்புதல் கொடுத்தது ஆயிரம் சந்தேகங்கள் எழுப்புது. இதே மாதிரி தான் முதல்ல வந்து அவர் வெளிநாடு போயிட்டு அப்படியே பிரதமரை பார்க்க வந்தார். அப்போ பிரதமர் திமுகவுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வெள்ள பாதிப்பு, சனாதனம், அப்புறம் உங்கள் அப்பங்காசா, இப்படி நிறைய விவாதம் நடந்துட்டு இருக்கும் போது கூட உதயநிதி அவர்கள் பிரதமரை பார்ப்பது முக்கியம். இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் யாரும் இது வரைக்கும் வந்து பிரதமரை சந்தித்ததில்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம அதானி அவர்கள் வந்து இவரை சரத்பவாரை சந்தித்தார். அதுக்கப்புறம் பிரதமரும் சரத்பவார் ஒரே மேடையில் கலந்துக்கிட்டது எல்லாரும் வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதையும் மீறி கலந்துக்கிட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உதயநிதி இப்போது பிரதமரை பார்ப்பது அந்த கேலோ இந்தியா திட்டத்துக்கு அழைப்பிதழ்னு சொன்னாலும் அது உண்மையல்ல, வேற காரணம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வெளியில் இருக்கக்கூடிய அதுவும் மிகவும் நம்பகமான பலரும் பல தகவலை சொல்லியிருக்காங்க. அந்த தகவல் தான் நம்ம உங்கள்கிட்ட பேச போகிறோம். திமுக தரப்பு செய்தி, அதிமுக தரப்பு செய்தி எதுவாக இருந்தாலும் நமக்கு நியாயம் அப்படிங்கிறத படுறது ஒன்று. இன்னொன்று ஒரு ஓரளவுக்கு நம்ப தகுந்த விஷயங்களை மட்டும் நம்ம பேசுகிறோம். அதனால் இந்த கட்சி அந்த கட்சின்னு சில பேர் கேட்குறாங்க, திமுக அதிமுக எல்லாரையும் நீங்கள் வந்து திட்டுறீங்க ஆதரிக்கிறீங்கன்னு. நல்லது செஞ்சால் ஆதரிப்போம், கெட்டது செஞ்சால் எதுக்கு தான் செய்வோம். இதில் போய் சமரசத்துக்கு இடமில்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உதயநிதி அவர்கள் கேலோ திட்டத்தில் போய் கேலோ அந்த அழைப்புதலை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது நம்மை பொறுத்தவரையில் நம்புகிற மாதிரி இல்லை. அப்போ விசாரிக்கும் போது என்னங்க விஷயம் அப்படிங்கும் போது ஒன்றும் இல்லை, பிரதமர் அவர்கள் திமுகவுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்குறார். அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரே எதிரி காங்கிரஸ். திமுக நாளைக்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆதரவு வேணும்னா திமுக வரும் அப்படின்னு பிரதமர் நினைக்கிறாரு. அது உண்மையும் கூட, சொல்ல முடியாதுன்னா நாளைக்கு பிரதமர் modi வந்துட்டாருன்னா இதுக்கு மேலேயும் திமுக வந்து இல்லை இல்லை விடாப்படியாக modi எதிர்ப்புன்னு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் நாலு அமைச்சர் மத்திய அமைச்சர் வேணும். இப்போ கூட டிஆர் பாலு அவர்கள் அதுக்காக பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. எல்லாம் காது வழியாக வரக்கூடிய செய்திகள். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், எனக்கு உங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனை. ஆனால் இந்த பணம் வைத்திருப்பவர்களுக்கு அது ஒரு மேல்மட்ட அரசியல். ஓபிஎஸ் திமுகவுக்கும் லிங்க் இருக்குது, திமுகவுக்கும் எடப்பாடிக்கும் லிங்க் இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கும் டெல்லிக்கும் லிங்க் இருக்குது. சும்மா இவங்க விட்டுட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னாலும் ஏன் வந்து வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர்லாம் இன்னும் அவங்க பேசிட்டு இருக்கல, ராஜேந்திர பாலாஜி பேசிகிட்டு இருக்கல, டெல்லியில் போய் இவங்க மினிஸ்டரை சந்திக்கல. பணம் அப்படிங்கிற ஒன்று இவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கும். மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நம்ம தான் அவங்க வாழ்க இவங்க வாழ்கன்னு கோஷம் போட்டுட்டு இருக்கோம். திராவிட மாடல் வாழ்க, மோடிஜி வாழ்க, எல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். சும்மா நம்ம சொல்லிக்கலாம் modi யை எதிர்க்கிறோம்னு. எல்லாம் உங்களுக்குள்ள பெரிய இடத்துல பெரிய லாபி போயிட்டுருக்குது. இதில் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் modi அவர்களை அம உதயநிதி சந்திப்பது அவர்கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிறதுக்கு, உள்ளாட்சித்துறையை அவர்கிட்ட கொடுத்து அவரை துணை முதல்வராக்க போகிறாங்க. அதற்கு modi யிடம் ஒரு வாழ்த்து சொல்ல வாழ்த்து வாங்குறதுக்காக, ஒரு ஆசி வாங்குவதற்காக செல்கிறார். அதுக்கும் modi ஒப்புதல் கொடுத்து விட்டார். இதான் டெல்லியில் இப்போ லேட்டஸ்டாக்கே டெல்லியிலேருந்து வரக்கூடிய தகவல் தான். இங்கே இருக்கக்கூடிய திமுக இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியுங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் என்ன நடக்குது. பிஜேபியை திமுக அடித்து ஆடுறாங்க. அப்போ அடிக்கக்கூடாது. அப்போ ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வரணும். எல்லா இடத்துலையும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். மம்தா பானர்ஜிக்கும் முதல்ல வந்து டெல்லிக்கும் இருந்த அண்டர்ஸ்டாண்டிங், கெஜ்ரிவாலுக்கும் டெல்லிக்கும் இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். நீங்கள் நீங்கள் modi அவர்கள் வரலாற்றில் இருந்த வரைக்கும் பாருங்கள், நிதிஷ்குமாருக்கு அவருக்கு சண்டை, மறுபடியும் சமாதானம், மறுபடியும் சண்டை, இப்படி போயிட்டுருக்கும். அதேமாதிரி மம்தா பானர்ஜி கொஞ்ச நாள் ஆஃப் ஆகி இருந்தாங்க. இதேமாதிரி கெஜ்ரிவால், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாரும் ஒரு இடத்துல அண்டர்ஸ்டாண்டிங், அதிகாரத்தில் இருக்கோன்ட்டு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணியே ஆகணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை. இன்னும் குறிப்பாக சொல்லலாம், இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் stalin ஐ வந்து செங்கோட்டையனும் ஜெயக்குமாரும் பாராட்டினாங்க. இங்கே இருக்கக்கூடிய stalin ஐ ரவீந்திரநாத் போய் பார்த்தாரு. அதனால் அரசியலில் வந்து இவங்களுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அந்த வகையில் திமுக என்ன நினைக்குது, நம்ம இன்றைக்கி வந்து பையனை வந்து துணை முதல்வராக்கணும். அப்போ யோகோபித்த மாதிரி எல்லார்ட்டையும் ஒரு குட் புக்கில் இருக்கணும். ஏன்னா பிரதமர் modi அவர் தான் அடுத்து வரேங்கிறாரு. ஏற்கனவே சோனியா காந்தி அவர்கள்ட்ட நட்புறவாக இருக்கும், அவங்ககிட்டயும் நட்புறவாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி பிளெஸ்ஸிங் வாங்கினா தப்பு இல்லையே. அரசியலில் ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கினா தப்பு இல்லை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி அநேகமாக அந்த இளைஞரணி மாநாடு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி இதுக்கு நம்ம கோயில், ராமர் கோயிலை வேறு திறக்கிறார், அங்கே அழைப்புதல் வேறு கொடுத்துருக்காரு. அந்த நேரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி அங்கே திமுக மாநாடு இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதை கூட சொல்லிக்கலாம் பாருங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி அதே நாளில் வச்சதுனால யாரும் போக முடியலன்னு சொல்லிக்கலாம். இப்படி பலவிதமான கணக்குகள் ஓடினாலும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் வலுவான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நடக்காது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கூட்டணி பலமாக இருக்கும்போது ராமதாஸ் ஐயா போய் முதலமைச்சரை சந்திக்கிறார். அப்போ விசிகா கோவப்படுவாங்கன்னு தெரியாதா? எல்லாம் ஒரு அரசியல் தான். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் திமுக அதற்குரிய அரசியலை பார்க்கிறது, காங்கிரஸ் அதற்குரிய அரசியலை பார்க்கிறது, எடப்பாடி அதற்குரிய அரசியலை பார்க்கிறார். அந்த வகையில் உதயநிதி அவர்கள் சேஃபாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த வகையில் modi அவர்களை பார்ப்பது வெளியில் ஆயிரம் காரணம் சொல்லப்பட்டாலும் இதுதான் முக்கிய காரணம். இன்னும் குறிப்பாக இந்தியாவில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும்போது, அது இந்தியா கூட்டணியுடைய பொது எதிரியாக modi அவர்கள் இருக்கும்போது, modi அவர்களும் நீங்களும் ஒரே மீட்டிங்கில் கலந்துக்கக்கூடாது அப்படின்னு சரத்பவாரை சொன்னது, சரத்பவார் அதை கேட்காம போய் கலந்துக்கிட்டார். அது பெரிய நியூஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரத்பவாரும் அஜித் பவார் வெளியில் போனவரும் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து பெரிய நியூஸ். ஏன்னா இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வரது கொஞ்ச நாளுக்குள்ளேயே இந்த மாதிரி போய் பிரதமர்கிட்ட போய் கலந்துக்கிறது, அப்பாயின்மெண்ட் கேட்டு பார்க்கறது, அதெல்லாம் வந்து கூட்டணி கட்சிகள்கிட்ட எப்படியான விளைவுகளை ஏற்படுத்தும். இதே மாதிரி மம்தா பானர்ஜி போய் பார்க்குறோம், சரத்பவார் போய் எங்கே எங்கே எதுக்காக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னா, அது வந்து கூட்டணியில் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு நீங்கள் எதுக்கும்போது அவரை, ஏன்னா ஒரு அஞ்சு மாதம் தான் ஆகுது அப்படிங்கும்போது இப்போ உடனடியாக போய் கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன, இந்த காரணத்துக்காக கூப்பிட வேண்டிய அவசியம்னா பல கா பல விஷயங்கள் இருக்குது. திமுக சேஃப் சைடு, அது என்னென்னா தன்னை தற்காத்து கொள்ள வேக வேகமாக சில விஷயங்கள் நடக்கிறது. இது சரின்னு திமுகலையும் நினைக்கிறாங்க. தேவையில்லாம எதுக்குப்பா டெல்லியோட சண்டை போட்டுக்கிட்டு அமைதி அப்படியே இருப்போம், ரொம்ப ஓவராக ஏன் போகணும். எடப்பாடி பழனிசாமி எப்படி இருக்காரு, அப்படி அமைதியாக இருப்போம், ரொம்ப ஓவராக போக வேணாம்.
ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் மூர்க்கத்தனமாக அடிச்சிட்டு இருக்காங்க. தேவையில்லாம இப்போ போய் நம்ம போய் தலையிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ரெய்டு கீடு விட்டாங்கன்னா மோதல் போக்கு கடைபிடிக்க வேண்டாம், சமரசமாக போவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் மிக மிக முக்கியமான செய்தி, நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு stalin குடும்பத்துடன் மிக மிக நெருக்கமாக இருக்கிறார். இதுதான் லேட்டஸ்ட் செய்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.